இப்பொழுது பார்த்தீர்கள் என்று சொன்னால் பண்டாரவன்னியனின் சிலை வந்து 2007ஆம் ஆண்டு பண்டாரவன்னியனின் சிலை வந்து மல்லாவியிலே திறந்து வைத்தார் டாக்டர் சிவமோகன். ஆனால் உண்மையிலேயே பண்டாரவன்னியன் ஒரு மகா வீரன். அவன் ஒரு மகாவீரன். யாழ்ப்பாணம் வன்னியை ஆண்ட மன்னன், போர்த்துகீசருக்கு எதிராக ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்ட மன்னன். அவரது படத்தினை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவரை ஒரு கால் நொண்டி மாதிரியும் ஒரு மெல்லிய ஆள் மாதிரியும் ஒரு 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 அதை ஒரு கேவலப்படுத்துற மாதிரி அந்த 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 சிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். எல்லோரும் நினைப்பார்கள் பண்டாரவன்னியனின் சிலையை பார், இந்த அரசாங்கம் வந்தவுடன் இந்த அரசாங்கம் வந்து நிறுவி இருக்கிறதே, எப்படியும் எங்கட வரலாற்று அரசனை வந்து நிறுவி இருக்கிறதே என்று சொல்லி எல்லாரும் நினைப்பார்கள். ஆனால் அப்படி இல்லை. அப்படி அந்த ஒரு ஒரு கேவலப்படுத்த, எவ்வளவுத்துக்கு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவுத்துக்கு கேவலப்படுத்துற ஒரு வேலையை தான் இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. வரலாற்றினை திசை திருப்புதல், வரலாற்றிலே மடைமாற்றுதல், எல்லா இடத்திலும் எல்லா இடங்களிலும் தமிழர்களுக்கு எதிரான வரலாற்று மடைமாற்று நிகழ்ச்சியை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஏனென்று சொன்னால் எமது வரலாறு என்பது ஒரு மிகவும் ரிச் கல்ச்சர் என்று சொல்வார்கள். அது அவ்வளவுத்துக்கு நம்முடைய வரலாறு வந்து ஒரு மிகவும் பழமை வாய்ந்த ஒரு பாரம்பரியமான ஒரு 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 வரலாறு. அந்த வரலாறினை மறைப்பதற்காக நாங்கள் அந்த காலத்திலே 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே நாங்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறோம், இந்த இந்து சமுத்திரத்தை கட்டியாண்ட ஒரு பரம்பரையை சேர்ந்தவர்கள் என்பதை அதை மறைப்பதற்காக தமது இப்பொழுது தாங்கள் தேடி வந்த விடயங்கள், தேடி வந்து பிடித்த இடங்கள் எல்லாம் வந்து இப்படி முன்னர் வாழ்ந்தவர்களின் இடத்தைத்தான் தாங்கள் பிடித்திருக்கிறோம் என்று அது எல்லோருக்கும் தெரிந்துவிடும் என்பதற்காக அந்த வரலாற்றை, தமது வரலாற்றை புதுப்பிப்பதற்காக இவ்வாறான வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். உதாரணத்துக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் இலங்கைக்கு கள்ளத்தோணியில் வந்தது வந்து 700 பேருடன், 700 விஜயனுடன் சேர்ந்த 700 பேர். ஆனால் அண்மையில் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள், ஜனாதிபதி அவர்கள் பேசியிருந்தார்கள். அவர் சொல்கிறார் கள்ளத்தோணி என்று சொல்லி யாரையோ குறிப்பிடுகிறார். யார் அந்த கள்ளத்தோணி என்பது தெரியவில்லை.